தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா 15/3/2025 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் மேலகண்டை கால்நடை மருத்துவமனை அருகில் நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், இந்நிகழ்ச்சியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, விரிவான தகவல் சொல்லுங்க.
வணக்கம். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் திராவிட நாயகன் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் நிதி பகிர்வில் பாரபட்சம், இந்தி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் மேலகண்டை கால்நடை மருத்துவமனை அருகில் 15/3/2025 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திரு க. சுந்தர் காஞ்சி மாவட்ட கழக செயலாளர் சிறப்புரையாற்றினார் மற்றும் திரு க. செல்வம் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர், தலைமை பொன் சிவக்குமார் மதுராந்தக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர், வரவேற்புரை என். செல்வ பிரதாப் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர், VMK Sakthivel ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர், GDM Devasigamani முன்னாள் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் கே. சசிகுமார் அவர்கள் முன்னிலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் டாக்டர் கே. ஆறுமுகம் மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் we. Elangovan மற்றும் ஜெ. ஜெயசங்கர் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் மற்றும் மதுராந்தக தெற்கு ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மதுராந்தகத்திற்கு ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள் மற்றும் கீழ்கண்டை ஊராட்சி கழக முக்கியஸ்தர்கள் மேலகண்டை என். ஆனந்தசைனன் ரெட்டியார், MG Dhanendran, M. Ganesan, மேலே மூர்த்தியார் மற்றும் ஜமீனண்டத்தூர் ஊராட்சி கழக முக்கியஸ்தர்கள், கழக முன்னோடிகள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் விவசாயிகளுக்கு மருந்து தெளிப்பான் மற்றும் மாணவர்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள் வழங்கினார்கள். இதில் 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.